ஶ்ரீ வேங்கடேஶ்வர வஜ்ர கவசம்! மார்கண்டேய உவாச்ச. நாராயணம் பரப்ரஹ்ம ஸர்வ-காரண-காரணம் ப்ரபத்யே வேங்கடேஶாக்யம் ததேவ கவசம் மம. ஸஹஸ்ர-ஶீர்ஷா புருஷோ வேங்கடேஶ ஶிரோ அவது. ப்ராணேஶ ப்ராண-நிலய: ப்ராணான் ரக்ஷது மே ஹரிஹ. ஆகாஶராத் சுதாநாத ஆத்மானம் மே ஸதாவது. தேவதேவோத்தமோ பாயாத் தேஹம் மே வெங்கடேஶ்வரஹ. ஸர்வத்ர ஸர்வகாலேஷு மங்காம்பா ஜானிரீஶ்வரஹ. பாலயேன்மாம் ஸதா கர்ம சாபல்யம் ந பிரயச்சது. ய ஏதத் வஜ்ரகவசம் அபேத்யம் வெங்கடேஷுதுஹ சாயம் பிராத படேன்னித்யம் மிருத்யும் தரதி நிர்பயஹ. ஸ்ரீ வெங்கடேஸ்வர வஜ்ரகவச ஸ்தோத்திரம் சம்பூர்ணம். அன்பர்களே, இந்த சக்திமிக்க ஸ்ரீ வெங்கடேஸ்வர வஜ்ரகவசம் என்பது மார்கண்டேய புராணத்தில் உள்ளது. மார்கண்டேய ரிஷியால் அமைக்கப்பட்ட ஒரு சக்திமிக்க ஸ்தோத்திரம் ஆகும். இந்த வெங்கடேஸ்வர கவச ஸ்தோத்திரத்தை தமிழில் வெங்கடேஸ்வர வைரக்கவசம் என்றும் அழைப்பதுண்டு. இந்திரனின் ஆயுதமான வஜ்ராயுதம் போல் இந்த வெங்கடேஸ்வர வஜ்ரகவச ஓதும் பக்தர்களை உறுதியாக காக்கும் கவசமாகும். ஓதும் பக்தர்களுக்கு வலிமை தரும் இந்த வெங்கடேஸ்வர வஜ்ரகவசம் டிஸ்கிரிப்ஷனில் பதியப்பட்டுள்ளது. வேண்டுவோர் அதை எழுதி வைத்துக்கொண்டு பாராயணம் செய்து ஸ்ரீ வெங்கடேஸ்வரரின் அருளுக்கு பாத்திரமாகலாம். அன்பர்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.